வணக்கம், என்னுடைய பேர் தனலட்சுமி முத்தையா. நான் புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலையிலேருந்து வரேன். நான் ஒரு ஹெப்டாத்லெட். என்னோடய சுச்சுவேஷன் காரணமாக ஸ்கூலில் ஃபிசிக்கல் டைரக்டராக 2 இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருந்தேன். ஸோ 2022ல் ஃபஸ்ட் எஸ்ஐ எக்ஸாம் எழுதியிருந்தேன். அதில் கிளியர் ஆகிருந்துச்சு. ஓவராலில் எனக்கு 0.5 மார்க்கில் போயிடுச்சு. ஸோ ஃபிசிக்கலில் தான் நான் மார்க் விட்டேன். இந்த தடவும் 2023 TNUSRB sub inspector exam clear பண்ணியிருக்கேன். நல்ல மார்க்கில் கிளியர் பண்ணியிருக்கேன். பட் ஃபிசிக்கல் இந்த தடவையும் எனக்கு இன்ஜுரி இருந்ததுனால நான் இப்போது ஃபிசிக்கல் கான்சன்ட்ரேட்டே பண்ணலை வீட்டில் இருக்கும்போது. ஸோ ஃபிசிக்கல் எங்கே பண்ணால் நல்லாயிருக்கும்னு நான் சர்ச் பண்ணப்போ Muppadai Training Academy பெஸ்ட்டாக தெரிஞ்சுது. ஸோ நான் இங்கே வந்திருக்கேன். இப்போது ஃபிசிக்கல் நல்லா பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நான் ஒரு ஹெப்டாத்லெட் தான், ஆல்ரெடி அத்லெட் தான். ஹெப்டாத்லெட்னா மோஸ்ட்லி யாருக்கும் தெரியாது. நான் ஈவெண்ட் என்னென்னு சொல்கிறேன். First event 100 metre hurdle, 200, 800, shot put, javelin, long jump, high jump. மொத்தம் 7 ஈவெண்ட் இருக்கும். இந்த 7 ஈவெண்ட்டில் ஒரு ஈவெண்ட் கம்ப்ளீட் பண்ணலைனாலும் கண்டிப்பாக அவங்க டிஸ்குவாலிஃபைட் ஆயிடுவாங்க. ஸோ நேஷ்னல் லெவலில் போயிருக்கேன். 3 கேம்ப் அட்டன் பண்ணியிருக்கேன் நான். ஆனால் இப்போது மேஜராக ஒரு இன்ஜுரி நடந்துச்சு. Joint dislocation, hairline bone crack, அப்புறம் லிகமெண்ட் டேர் மூணுமே ஒரே இடத்துல நடந்ததுனால டாக்டர் சொல்லிட்டாங்க, எந்திரிச்சு நடக்கவே முடியாது, ஹேண்டிகேப்டு தாம்மா, இதுக்கு மேலே உங்களால் ஓட முடியாது, ஸ்போர்ட்ஸ் கெரியர் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுலேருந்து ரொம்ப மனசு உடஞ்சி போயிட்டேன். அதுக்கப்புறம் தான் ஸ்கூலுக்கு ஜாபுக்கே போயிருந்தேன். அப்புறம் ஒரு நல்ல நண்பன் வந்து கிடச்சா நம்ம டைரக்ஷனே திரும்பும்னு சொல்லுவாங்க. என் ஃப்ரெண்டு பேர் தமிழ் பாரதி. அவங்க தான் என்னோடய டைரக்ஷன் எல்லாமே மாற்றி விட்டாங்க. என்னால் முடியும், நீ இந்த எக்ஸாம் கிளியர் பண்ண அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களோட பாதையில் தான் நான் இப்போது இங்கே நின்றுட்டுருக்கேன். ஸ்கூல் ஜாப்பை ரிலீவ் ஆகிட்டேன். சின்ன வயசுலேருந்தே எஸ்ஐ ஆகணுன்றது என்னோடய கனவு. என்னோடய கனவுன்றதுனால என் தங்கச்சிக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க இல்லை, இப்போது இறந்துட்டாங்க. ஸோ அவங்க இல்லாத நேரத்தில் அட்லீஸ்ட் அவங்களோட ஆசையாவது நான் நிறைவேற்றணுன்றதுக்காக இப்போ நான் இங்கே நின்றுட்டுருக்கேன். எக்ஸாம் எப்படி ஃபஸ்ட் அட்டம்ப்ட் கொடுக்கும்போது எனக்கு எப்படி படிக்கணும்லாம் எனக்கு சுத்தமாக தெரியாது. ஜஸ்ட்டு கொஸ்டினாக இருக்கும், ஆன்சர் இருக்கும், அப்படியே படிச்சுட்டு போயிருந்தேன். எப்படி படிக்கணுன்ற மெத்தட்லாம் எனக்கு தெரில. பட் இந்த டைம் எப்படி படிக்கணும் அப்படின்றத நிறையா யூடியூப் சேனல்ஸு கைடு நிறையா கிடச்சிருந்தது. அதுலேருந்து நான் ஒவ்வொரு இதாக எடுத்து ரெக்கவர் பண்ணேன். நிறையா பேர் அச்சீவர்ஸோட ஸ்பீச்சு இந்த மாதிரி நிறையா கேட்கும்போது அதுலேருந்து நான் என்னென்ன கற்றுக்கிட்டேனோ அதெல்லாமே நான் என் லைஃப்பில் இம்ப்ளிமெண்ட் பண்ண ட்ரை பண்ணேன். அப்படி பண்ணப்போ தான் ஃபஸ்ட்டு சிலபஸ் எடுத்தேன். சிலபஸ் எடுத்து ஃபுல்லாக மனப்பாடம் பண்ணிட்டேன். டிட்டோவாக நைட்டில் கேட்டால் கூட சொல்கிற அளவுக்கு ஃபுல்லாக மனப்பாடம் பண்ணிட்டேன். அப்புறம் ஸ்கூல் புக் எல்லாத்தையுமே ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேருந்து கலெக்ட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க எல்லா டாப்பிக்கையும் ஒரு நோட் போட்டு பேப்பர் எழுதி செவுத்துல ஒட்டிட்டேன். இது என்னோடய மெத்தடு, இதை ஃபாலோ பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க. சரி, கம்பல்சரி கிடையாது. நான் எல்லா டாப்பிக்குமே எழுதிட்டேன். சிலபஸில் இருக்க டாபிக் எல்லாத்தையுமே அந்த ஸ்கூல் புக்ஸில் எங்கெங்கே அந்த லைன் கவர் ஆகுதோ அது எல்லாத்தையுமே மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் previous year question paper. Previous இயர்னால் SI மட்டும் எடுக்கக்கூடாது. 3 வருஷம் எஸ்ஐ முடிஞ்சிருக்கு. 2010, 15, 19, இப்போது 22, 23. இதில் இருக்க தாலுக் எஸ்ஐ கொஸ்டின் பேப்பர், அது இல்லாமல் finger print question paper, technical question paper, அது இல்லாமல் பிசி 10 வருஷம் கொஸ்டின் பேப்பர் எல்லாத்தையுமே மொத்தமாக எடுத்து அனலைஸ் பண்ணுங்கள். அதில் கொஸ்டின் இந்த TNUSRB போர்ட்லேருந்து எந்த பேட்டர்னில் நம்மக்கிட்ட என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ணணும். அனலைஸ் பண்ணிவிட்டு அந்த 4 ஆப்ஷன் இருக்குல்ல, இந்த 4 ஆப்ஷனுக்கு என்ன கொஷினை மேக் பண்ணலாம். இப்போ ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க அப்படின்னா அந்த கொஷினுக்கு நம்மளாலே க்ரியேட் பண்ண முடியும்னா ஒரு 15 கொஷின் 20 கொஷின் க்ரியேட் பண்ண முடியும். அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை தனியாக கொண்டு போகணும். அது இல்லாமல் நிறையா டெஸ்ட் பேட்ச் போடுங்க. ஸ்கூல் புக்கை ஃபுல்லாக ரீட் பண்ணுங்கள். ரீட் பண்ணாமல் ஸ்கூல் புக் இல்லாமல் நிறையா மெட்டீரியல்ஸ் வச்சு படிக்கிறீங்க. அதெல்லாம் இல்லாமல் ஃபுல்லாகவே நீங்கள் எடுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஸ்கூல் புக்கை ரீட் பண்ணிட்டு பேட்டர்ன் வைஸ் போடுங்க. Syllabus compulsory, previous year question paper compulsory. அது இல்லாமல் டெஸ்ட்டு நிறையா கம்ப்ளீட் பண்ணுங்கள். இப்போது என்னோடய சஜஷன் என்னென்னா, நான் ஃபிசிக்கலில் படிக்கும்போதே பண்ணலை, இப்போது அதை நான் மிஸ்டேக்காக பார்க்குறேன். இப்போ நான் அதை ரியலைஸ் பண்ணியிருந்தால் ஒருவேளை எனக்கு இன்னொரு அட்டம் கிடச்சா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஃபிசிக்கல் இப்போது ஒரு நாளைக்கு இப்போ நான் 20 ஹவர்ஸ் நான் படிக்கிறேன் அப்படின்னா அதில் மேக்ஸிமம் வந்து அதை அப்படியே 3ஆக டிவைட் பண்ணிடுவேன். 2 மணி நேரம் இன்டர்வியூக்கு, காலையில் ஒரு 3 மணி நேரம் ஃபிசிக்கலுக்கு, ஈவினிங் ஒரு 2 மணி நேரம் ஃபிசிக்கலுக்குன்னு ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு ஸ்டடீஸு, ஃபிசிக்கல், இன்டர்வியூ மூணையுமே ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்குவேன். இந்த தடவை நான் ஃபிசிக்கல் இன்ஜுரி ஆனதுனால நான் இப்போ இங்கே Muppadai Training Academy நான் வந்திருக்கேன். இங்கே நல்லா பண்ணுறாங்க. இது வரைக்கும் நான் ஃபிசிக்கல் எஜுகேஷன் ஃபீல்டு தான், ஸ்போர்ட்ஸ் ஃபீல்டு தான், அத்லெட் தான். ஆனால் இது வரைக்கும் இங்கே கொடுக்குற அந்த stretches, warm up, warm down எல்லாமே வந்து வேறு எங்கேயுமே தர மாட்டாங்க. ரெக்கவரி கொடுக்குறாங்க. இன்றைக்கி ஒர்க் அவுட்டை ஈவினிங், இப்போ காலையில் ஒர்க் அவுட் பண்ணுறோம் அப்படின்னா ஈவினிங் அந்த பெயினே தெரியாத அளவுக்கு இங்கே ரெக்கவரி இருக்குது. இதை நான் ஃபீல் பண்ணுறேன். என்னால் ஓடவே முடியாது. ஆனால் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணுறாங்க. அதனால் என்னால் இந்த கிரௌண்டில் நிற்கவும் முடியாது. என்ன பெயின் இருந்தாலும் ஓடிட்டு தான் இருக்கேன். இப்போது நான் என் இன்ஜூரியவே மறந்துட்டு ஓடுற நிலமையில நான் இப்போ மாறியிருக்கேன். அதனால் இந்த Muppadai Training Academy க்கு ஒரு thanks தான் சொல்லணும். அப்புறம் நான் இன்டர்வியூ பற்றி சில கைடன்ஸ் சொல்கிறேன். அது அப்புறம் முக்கியமாக ஃபிசிக்கலில் நான் ஒரு சில இது ஹிண்ட் மட்டும் சொல்கிறேங்க. இப்போ ஃபிசிக்கலே வராது, எனக்கு சுத்தமாக வரல அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்களுக்கு 3 மாதம் போதுங்க. சுத்தமாக ஓடவே தெரில, நடக்கவே தெரில, 3 மாதம் இருந்தால் அவங்க கண்டிப்பாக டபுள் ஸ்டார் போட்டுடலாம். ஆனால் யாரையாவது ஒருத்தரை நம்பணும்ல, அது யாராக இருந்தாலும் பரவாயில்ல, நம்புங்க. ஃபிசிக்கல் முன்னாடியே படிக்கும் போதுலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இப்போ நான் இன்டர்வியூவில் வந்து லாஸ்ட் டைம் அட்டன் பண்ணியிருந்தேன். முக்கியமாக இன்டர்வியூவில் நான் 10 out of 9 எடுத்திருக்கேன். அதுக்கு காரணம் என்னோடய கைடு ஒருத்தர் இருக்கார், அவர் மிஸ்டர் தங்கராசு. அவர் வந்து அவருக்கு நான் ரொம்ப thanks பண்ணிக்கணும். ஏன்னா 9 மார்க் எடுக்க வச்சது அவரோட பெருமை, அவருக்கு மட்டும்தான் சாரும்.
என்னென்ன என்கிட்ட வந்து ஒரு 25 கொஷின்ஸ் கேட்டாங்க. எனக்கு ஒரு 2 கொஷினுக்கு ஆன்சர் தெரில. அந்த 2 கொஷின் உங்ககிட்ட சொல்கிறேன். விசாகா ஆக்ட்னா என்னன்னு கேட்டாங்க. அது எனக்கு அதை பற்றின ஐடியாவே இல்லை. சரி, கொஷினுக்கு எனக்கு ஆன்சர் தெரிலன்றதுக்காக நான் அவங்கக்கிட்ட எதுவுமே சொல்ல தப்பான ஒரு ஆன்சரையும் நான் கொடுத்துட கூடாது. அதே மாதிரி நான் வேறு எந்த ஒரு இதுவும் கன்வே பண்ணிடக்கூடாது. ஒரே வார்த்தையில் தான் சொல்லணும். எப்படி சொல்லணும் அப்படின்னா, எனக்கு தெரியலன்ற விஷயத்த தெரிலன்னு நான் கேஷுவலாக சொல்லக்கூடாது. சாரி மேம், எனக்கு தெரியலை, அதை பற்றின ஐடியா இல்லை, நான் தெரிஞ்சுக்கிட்டு வந்து சொல்கிறேன் மேம் அப்படின்னு சொல்லிடணும். எனக்கு இன்டர்வியூ போர்டில் 4 பேர் இருந்தாங்க. 3 விமன் இருந்தாங்க, ஒரு ஜென் இருந்தாங்க. கேஷுவலாக முதல்ல அப்பியரன்ஸ் ரொம்ப முக்கியம். செல்ஃப் இன்ட்ரோ எல்லார்கிட்டேயுமே ஒரே மாதிரி கொஷின் போகுமா அப்படின்றது கிடையவே கிடையாது. பர்சனாலிட்டி ரொம்ப முக்கியம். நம்ம ட்ரெஸ் அப்பியரன்ஸ் ஃபஸ்ட்டு. இப்போது TNUSRB போர்ட்லேருந்து ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த ஹால் டிக்கெட்லேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, விமனாக இருந்தால் சுடி இல்லை சாரீ ரெண்டு தான் வியர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அதில் ஹேர் ஸ்டைல் நம்ம அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கணும். ஷூ கம்பல்சரி போட்டிருக்கணும். முதல்ல இன்டர்வியூ போர்டுக்கு போனதுக்கப்புறம் வெளியில் வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. ஐடி வெரிஃபை பண்ணிவிட்டு உள்ளே அனுப்புவாங்க. உள்ளே அனுப்பிட்டு அவங்க ஒரு போர்டு மாதிரி கொடுத்து ஃபார்ம் ஃபில் பண்ண சொல்லுவாங்க. உள்ளே செக் பண்ணதுக்கப்புறம் அந்த ஃபார்மில் அதுதான் அவங்க பயோடேட்டா ஃபார்ம். அந்த ஃபார்மில் நீங்கள் என்ன ஃபில் பண்ணுறீங்களோ அந்த கொஷின் தான் உங்ககிட்ட வரும். அதை பார்த்து கவனமாக ஃபில் பண்ணுங்கள். தென் அடுத்தது என்ன விஷயம்னா, ஃபார்ம் ஃபில் பண்ணதுக்கப்புறம் அவங்க மேலே கூப்பிட்டு போவாங்க. அந்த போர்டு அந்த இன்டர்வியூ நடக்கிற இடத்துல வெளியில் உட்கார வச்சுருப்பாங்க. அப்போது ஒரு ஃபியர் வரும் கண்டிப்பாக எல்லாருக்குமே. டோரை ஓப்பன் பண்ணி ஒவ்வொருத்தர் வெளில வரும்போது அவங்கவுங்க கிட்ட வேறு வேறு மாதிரி கொஷின் கேட்டிருப்பாங்க. நம்ம சொல்கிற பதிலிருந்து தான் வந்து கொஷினே மேக் ஆகும். அதனால் நம்ம சொல்கிற பதில் தெளிவாக இருக்கணும். அடுத்த கொஷின் நம்மக்கிட்ட கேட்கக்கூடாது. அவங்கள கொஷின் நம்மளே கேட்க வைக்கணும். நம்ம சொல்கிற பதிலிருந்து அவங்க அந்த கொஷின் தான் கேட்க போகிறாங்கன்றதை நம்ம ப்ரிடிக்ட் பண்ணி படித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இன்டர்வியூன்றது ரொம்ப ஈஸி தான் என்னை பொறுத்த வரைக்கும். இந்த தடவை நான் 10 out of 10க்கு தான் எய்ம் பண்ணியிருக்கேன். வேறு ரெண்டாவதாக என்கிட்ட ஒரு கொஷின் கேட்டாங்க. நான் திருச்சியில் தான் படிச்சிருந்தேன். அவங்க என்ன கேட்டாங்கன்னா, முக்கொம்பூர்னா என்ன, அங்கே என்னம்மா 3 கொம்பு இருக்கா அப்படின்னு கேஷுவலாக கேட்டாங்க. எனக்கு சிரிப்பும் வந்துருச்சு. ஆனால் அந்த இடத்துல சிரிக்கக்கூடாதுல்ல. தெரியல மேம், சாரி மேம் அப்படின்னு சொல்லிட்டேன் நான். அப்போ தான் அவங்க சொன்னாங்க, நீங்கள் அங்கே தானே படிச்சீங்க, ஏன் உங்களுக்கு தெரில அப்படின்னு கேட்டாங்க. நான் கிரவுண்ட் ஃபோக்கஸ்டாக இருந்துட்டேன், நான் வெளி உலகத்தையே பார்க்கல அப்படின்ற மாதிரி பதில் சொன்னேன். அது எப்படி நீங்கள் சொல்லுவீங்க, நீங்கள் SI post வந்திருக்கீங்க, நீங்கள் எப்படி வந்து அதை சொல்லலாம் அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அதுக்கு நான் சொன்ன ஒரே பதில், அப்போ எனக்கு அந்த மெச்சூரிட்டி ஏஜ் இல்லை மேம், இப்போ தான் எனக்கு வந்து இந்த ஃபீல்டில் வந்து அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லி முடிச்சிட்டேன். அப்புறம் நான் வெளியில் வந்துட்டேன். இன்டர்வியூக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க செல்ஃப் இன்ட்ரோடக்ஷன் தமிழ்லேயும் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க, இங்கிலீஷ்லேயும் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. டிஸ்ட்ரிக்ட் டீட்டெயில்ஸ் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது ஆப்ஷன், டிஸ்ட்ரிக்ட் டீட்டெயில்ஸ் ப்ரிப்பேர் பண்ணும்போது உங்கள் ஊரை பற்றி தெரிஞ்சிருக்கணும் ஃபுல்லாகவே. இப்போ ஊரில் இருக்க விஏஓ எஸ்ஐ ஸ்டேஷனில் இருக்கவங்க, அந்த ஸ்டேஷன் லிமிட் வந்து எதுலேருந்து எது வரை வருது, அதுக்கப்புறம் அந்த டிஎஸ்பி யார் அந்த டிஸ்ட்ரிக்டில், அந்த அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் என்னென்ன ஸ்கீம்ஸ் கொண்டு வந்திருக்காங்க, விமன்ஸ்க்காக என்னென்ன ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க, அது இல்லாமல் இப்போது உங்கள் ஊரில் எந்த மண் இருக்குது, அந்த மண்ணுன்னு எடுத்துக்கிட்டால் அந்த மண்ணில் என்ன பயிர் விளையும், அந்த பயிர் விளைஞ்சா அந்த பயிருக்கு என்னென்ன விட்டமின்ஸு ப்ரோட்டீன்லாம் இருக்குது, அந்த விட்டமின்ஸை 1 கிராம் எடுத்துக்கிட்டால் அதனால் எவ்வளோ எனர்ஜி கிடைக்கும், அது முதற்கொண்டு எல்லாமே தெரிஞ்சு வச்சுருக்கணும். நான் ஃபிசிக்கல் எஜுகேஷன் ஃபீல்டுன்றனால என்கிட்ட கேட்டது இந்த நியூட்ரிஷன் டயட்டடிக்ஸ் டாப்பிக்கை மெயினாக கேட்டாங்க. அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் படிச்சுக்கோங்க. கேஷுவலாக ரொம்ப பெருசாக எதுவும் இல்லை, மேஜராக நடக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ் படிச்சுக்கோங்க. அது இல்லாமல் கரண்ட் இஷ்யூஸஸ், இப்போ விமன் ஹராஸ்மெண்ட் கேசஸ்லாம் நிறையா போயிருக்கும்ல, போக்சோ ஆக்ட் அது ரிலேட்டடாக நிறைய கேசஸ் நடந்திருக்கும். அந்த மாதிரி கேசஸ் என்ன நடந்தது, அதுக்கு என்னென்னலாம் ஜட்மெண்ட் கொடுத்தாங்க, அதுக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்க, யார் அஃபெக்ட் ஆனால், அதனால் அதை வந்து குற்றவாளி யார், இதெல்லாம் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. வேறு அப்புறம் உங்களோட ஹாபீஸ் பற்றி கண்டிப்பாக கொஸ்டின் இல்லாமல் இருக்காது. அது எது வேணாலும் நீங்கள் படிச்சுக்கலாம். இப்போ ஒரு பாட்டு நீங்கள் ஹாபீஸ் வந்து சாங்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தீங்க அப்படின்னா ஒரு பாட்டு பாடுங்கன்னு சொல்லி கேட்கலாம். ட்ராயிங்னு கேட்டால் ஒரு பேப்பரை நீட்டி நீங்கள் வரைங்க அப்படின்னு சொல்லலாம். இல்லை டான்ஸிங்னு போட்டிருந்தா நீங்கள் டான்ஸ் ஆடுங்க அப்படின்னு கேட்கலாம். குக்கிங்னு போட்டிருந்தா பிரியாணி செய்ய தெரியுமா, இல்லை சமைக்க தெரியுமா, அந்த மாதிரியான கொஷின், இல்லை எவ்வளோ உப்பு போடணும், அந்த மாதிரி கொஷின்லாம் நிறையா கொஷின் கேட்பாங்க. அது அப்புறம் நீங்கள் டிகிரி படிச்சிருப்பீங்கள்ல, அது எந்தெந்த டிபார்ட்மெண்ட் ரிலேட்டடாக மேஜராக இருக்க கொஷின்ஸ் எல்லாமே படித்து வச்சுக்கோங்க. நான் பிஎஸ்சி பயோடெக்னாலஜி படிச்சிருந்தேன். அதனால் என்கிட்ட கேட்ட கொஷின் டிஎன்ஏ ஃபிங்கர் பிரிண்டிங்னா என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க. டிஆர்என்ஏ, எம்ஆர்என்ஏ, டிரான்ஸ்பிளான்டேஷன் அந்த மாதிரி கொஷின்லாம் நிறைய கேட்டிருந்தாங்க. பேசிக் கொஷின்ஸு அது எல்லாத்துக்கும் நான் ஆன்சர் பண்ணியிருந்தேன். Thank you sir.